மிக எளிதான டெக்னாலஜி, ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியானது. என்ன மின்காந்த அலை மூலம் பூமிக்கு கீழே இப்போ ஸ்கேன் பண்ணுது. 125 மீட்டர், அதில் ஒரு 5 மீட்டர் போல் விடுபடும். 120 மீட்டர் அது கண்டிப்பாக கவர் பண்ணிடும். இந்த ஏரியாவில் ஏன் நான் கிழக்கு மேற்கு வச்சு ஸ்கேன் பண்ணுறேன்னா, இந்த ஏரியாவுடைய நீரோட்டங்கிறது வடக்கு தெற்கு. நம்ம அந்த வளநாட்டு மலை தெரியுது இல்லையா, வளநாட்டு மலை வடக்கு தெற்க இருக்கா, அதே மாதிரி தான் இங்கே நீரோட்டம் வடக்கிருந்து தெற்கு நோக்கி போகும். பாறை அமைப்பு ஃபுல்லாக வடக்கு தெற்கு கிடக்கும். ஸோ பல விதமான பாறை அடுக்குகளை கட் பண்ணுறோம். இதுக்கு வடக்கு தெற்குனா ஒரே மாதிரி பாறையிலே போயிடும் நமக்கு, அதனால் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது.
ம்.
பல பேரை ஓட விட்டால் தானே யார் பெஸ்ட்டுன்னு கண்டுபிடிக்க முடியும். அதை மாதிரி பல வித பாறை அடுக்குகளை கட் பண்ணுறோம். அதில் எங்கே தண்ணி இருக்குது, நம்ம கொடுத்த 125 மீட்டருக்குள்ளே எங்கே எத்தனை அடி ஆழத்தில் தண்ணி இருக்குங்கிறது நான் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இது ஒரு 10 நிமிஷம் ஆகும். உங்களுக்கு டிஜிட்டல் ரிப்போர்ட்டுங்க மொபைலுக்கு ஆப்புக்கு வந்துடும்.
சரி சரி சரி.
அது தேங்காயை வச்சு போர் போட்டிருக்கீங்க. நான் வந்து மூட நம்பிக்கைக்கு விரோதமானவன்.
ம்.
எந்த விஞ்ஞானம் என்ன சொல்லுதோ அதான். இதில் தப்பு நடக்கு அப்படின்னா அது என்னுடைய தவறாக தான் இருக்கும். நான் சரியாக விஞ்ஞானத்தை பிரயோகம் பண்ணலை, அது தவறாக, அதனால தான் தவறாக இருக்குமே ஒழிய விஞ்ஞானம் என்றைக்கும் தவறாகாது. மொபைல் எல்லாமே, காரு எல்லாமே விஞ்ஞானம் தானே. நம்ம மிஸ்யூஸ் பண்ணால் தான் ஆக்சிடெண்ட் ஆகும். இதை கீழே போட்டால் தான் இது டேமேஜ் ஆகும். அது எல்லாமே விஞ்ஞானம் தான். அந்த இருக்குது எல்லாமே விஞ்ஞானத்தின் கண்டுபிடிப்பு தான். மறுபடியும் ஏன் தண்ணி கண்டுபிடிக்கல மட்டும் இன்னும் ஏன் தேங்காய், கம்பு, செயின்? நேற்று கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஆள் ஃபோன் பண்ணுறாரு, பாட்டிலை வச்சு சுற்றணும், கோயிலில் குறி கேட்டோம், கம்பு சுற்றணும், செயினை சுற்றணும்.
ம்.
நீங்கள் என்ன சுற்றி இது பண்ணாலும் அவங்களுக்கு தான் வேலை ஓடிக்கிட்டு இருக்கும். உங்கள் பிரச்சனை தீராது. ஆனால் அவங்களுக்கு ரிக்குக்கு நல்லா பாயிண்ட் ஓடிட்டே இருக்கும். நான் அவங்களும் வாழணும்ல, பெரிய இன்வெஸ்ட் பண்ணுறது. உள்ளதை உள்ளபடி கண்டுபிடிச்சி போர்வெல் போடணும், நமக்கு நிலத்தடி நீர் முக்கியம்னா நீங்கள் இந்த இடம் வாங்குறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி ஆளை கன்சல்ட் பண்ணணும். நம்ம பூமிக்கு கீழே உள்ள தங்கம், வைரம், பிளாட்டினம் எல்லாம் ஜியாலஜிஸ்ட்டு நாங்கள் தான் கண்டுபிடிச்சி கொடுக்கோம். அங்கே யாரும் கம்பை சுற்றுறது கிடையாது, தேங்காய் உருட்டுறது கிடையாது. நாங்கள் விஞ்ஞான கருவியை கொண்டு எங்கள் ஜியாலஜிக்கல் அறிவு கொண்டு தான் கண்டுபிடிக்கோம். ஆனால் அதை கண்டுபிடிக்கலாம் ஈஸி, தண்ணி கண்டுபிடிக்க தான் கஷ்டம். ஏன்னா நிலத்தடி பாறை அமைப்பு முக்கியம், அதுக்கடுத்து மழையளவு, ரீசார்ஜிங் எஃபெக்ட். நான் சொல்றது புரியாட்டினா கேட்டுக்கோங்க.
ம்.
ரீசார்ஜிங் எஃபெக்ட்டு, பயன்பாடு, இவ்வளவு தான் அந்த கிரவுண்ட் வாட்டரை கண்ட்ரோல் பண்ணுது நிலத்தடி நீரை.
ம்.
இப்போ இந்த இடத்தினுடைய நிலத்தடி பாறை எப்போ நம்ம ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மழை அளவு இந்த வருஷம் மழையே ஏறக்குறைய பெய்யலைன்னே எடுத்துக்கலாம். ரீசார்ஜிங் ஃபேக்டர்னா என்னது? வடக்க தெற்க பக்கத்தில் எங்கேயாவது குளம் குட்டை ஏரி ஆறு இருக்கணும். கண்ணு கட்டி தூரம் வரைக்கும் குளம் கிடையாது. ஸோ ரீசார்ஜிங் அப்படின்ட்டு இல்லை. நீங்கள் அதில் போர் போட்டிருக்கீங்க 150 அடி ஃபுல்லாக சாரண கேட்டுன்னு சொல்லுவோம். கருங்கல் பாறை, ரோடு மெட்டல், ப்ளூ மெட்டல் ராக்கு வந்திருக்கு. தண்ணி இல்லாத கருங்கல் பாறை வந்திருக்கு. அது வந்து தண்ணி எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணியை உள்வாங்காது. நம்ம தாமிரபரணி ஆற்றுக்குள்ளேயே அந்த கருங்கல் பாறை தான் இருக்குது. ஆற்றுக்குள்ளே போர் போடுங்க, தண்ணி வராது. ஏன்னா இந்த பாறை எவ்வளோ மழை பெஞ்சாலும் பக்கத்தில் குளம் இருந்தாலுமே தண்ணி உள்வாங்காது. அங்கே அந்த இதுக்கு அங்கிட்டு ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் தண்ணி எங்கே போட்டாலும் வரும். ஏன்னா அது சீனிக்கல் பாறை. நம்ம வளநாட்டு மலை இருக்கு இல்லையா, அந்த வளநாட்டு பாறையில் இருக்கிற அதே சீனிக்கல் பாறை எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி உள்வாங்கி வச்சுக்கிடும். நம்ம அதில் போர்வெல் போட்டால் வேண்டிய அளவு தண்ணி எடுக்கலாம். என்ன இடிஞ்சு விழும் நிறைய தண்ணி வரும்போது. இங்கே நிறைய பேருக்கு வந்து பார்த்து கொடுத்துருக்காங்க. இங்கே லேஅவுட் போட்டு வச்சுருக்காங்க இல்லையா, நிறைய பேருக்கு வந்து பார்த்து கொடுத்துருக்கேன். ரொம்ப விவரம் தெரிஞ்சவங்க இடம் வாங்குறதுக்கு முன்னாடி என்னை கூட்டிகிட்டு போய் கன்சல்ட் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம ஒவ்வொரு அறியாமைக்கும் மூட நம்பிக்கைக்கும் நாம் அதுக்கான பலனை அனுபவிச்சு தான் ஆகணும், நஷ்டத்தை சந்தித்து தான் ஆகணும். அது முதல் ஸ்கேன் முடிஞ்சது. தெற்கு ஓரம், இடத்தினுடைய தெற்கு ஓரத்தில் தென் மேற்கையும் தென் கிழக்கையும் இணைச்சி ஸ்கேன் பண்ணதில் அவங்க போர்வெல் போட்டிருக்கிற இடத்துல இருந்து 20 மீட்டர் வரைக்குமே தண்ணி கிடையாது. இங்கே 23வது மீட்டரில் தண்ணி இருக்கிற அடையாளம் இருக்குது. அதில் அடையாளம் பண்ணிட்டோம். ஸோ இவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான தண்ணி வரக்கூடிய வாய்ப்புள்ள இடம் நாங்கள் மார்க் பண்ணியாச்சு. அது வந்து ஒரு நீர் தேக்கமாக அல்லது தொடர்ச்சியாக வடக்கு தெற்க ஓடுதாங்கிறத உறுதி பண்ணதுக்காக இங்கே வடக்கு பக்கம் ஒரு ரெண்டாவது ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். இதுலேயும் அந்த அந்த 23, 22, 21 மீட்டரில் போல் தண்ணி இருக்கிற அடையாளம் வந்துட்டுன்னா இது வந்து ஒரு நிலத்தடி ஆறாக இல்லாவிட்டாலும் ஓடை மாதிரியாவது இருக்கும். ஏன்னா நிலத்தடி ஆறுங்கிறது அந்த குவார்ட்சைட் சீனிக்கல் பாறை தான் மேற்க உள்ளது. நான் போகிற இடம் ஃபுல்லாகவே போர்வெல் போட்டு, அதாவது மூட நம்பிக்கையால் கம்பு, தேங்காய், செயின், பாட்டில்னு உருட்டி போர்வெல் போட்டு ஃபெயிலியரான இடத்துக்கு தான் நான் போய் தண்ணி உருவாக்கி கொடுத்துட்ருக்கேன். இவங்களுக்கு பாருங்கள், அந்த போர்வெல் போட்ட இடத்துல, போர்வெல் போட்டுட்டு இருக்கிற இடத்துல தண்ணி இல்லை. அதிலேருந்து அந்த மேற்கிருந்து ஒரு 20 மீட்டர் வரைக்கும் தண்ணி இல்லாத பாறை. கரெக்டாக 23வது மீட்டரில் ஒரு மீட்டர் அகலத்துக்கு ஒரு தண்ணி உள்ள வாட்டர் பாடி இருக்குது. அது வந்து நீர் தேக்கமாக அல்லது நிலத்தடி ஓடை மாதிரி இருக்கா ஆறு மாதிரி இருக்காங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். அடுத்து இந்த ரெண்டாவது ஸ்கேனில் உறுதியாயிரும்.
மீட்ரு வச்சு பார்த்தோம், அது ஃபெயிலியர் ஆகுதுன்னா அது விஞ்ஞானத்தினுடைய தோல்வி கிடையாது. அதை ஆப்ரேட் பண்ணக்கூடிய இப்போ என்ன மாதிரி ஜியாலஜிஸ்டினுடைய கவனக்குறைவு தான். நம்ம 100க்கு 100 கவனம் வச்சு இப்போ கண்டிப்பாக பார்க்கணும். தங்கத்தை கூட பூமிக்குள்ள உள்ள கை எளிதாக கண்டுபிடிக்கலாம். தண்ணி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக ஆய்வு பண்ணி இவன் தண்ணி இருக்க மாதிரி காமிச்சாலுமே இங்கே உள்ள ரீசார்ஜிங் எஃபெக்ட்டு, மழை அளவு, பயன்பாடு எல்லாத்தையுமே நம்ம மைண்டில் கவனத்தில் வைக்கணும். இது டிசம்பர் மாதம், இது மழைக்காலம்தான். ஆனால் போதிய அளவு மழை அளவு இங்கே இல்லை. பூமிக்கு கீழே நிலத்தடி நீராக மாறக்கூடிய அளவுக்கு தொடர்ச்சியாக மழை கிடையாது. ஒரே ஒரு நாள் மட்டும் ஒரு 8 மணி நேரம் போல் மழை பெஞ்சது. அதுக்கப்புறம் மழையே கிடையாது இந்த பகுதியில், தென் பகுதியில்.
இந்த ஃபஸ்ட்டு ரிப்போர்ட் படி ஃபஸ்ட்டு 20 மீட்டர் வரைக்கும் கம்ப்ளீட்டாக தண்ணி கிடையாது. 23வது மீட்டரில் ஒரு ஈரப்பதம் உள்ள இடத்த அடையாளம் பண்ணியிருக்கு. அந்த ஈரப்பதங்கிறது போர்வெல் போடும்போது வெளியே தண்ணி வராது. ஆனால் போர்வெல் போட்டு முடித்த பிறகு அதை ஊறி வர தண்ணி, கசிவு நீர் வந்து 2000 4000 லிட்டர் தண்ணி கிடைக்கும்.